அத்தியாயம் 6. பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் வாழ்க்கையின் முடிவுகளை எடுப்பதற்குமான ஞானம் ரொம்ப தேவை. உலகம் அதனுடைய ஏற்ற இறக்கங்களில் இந்த மாதிரி போய்கொண்டே இருக்கும். நாம் செல்ல வேண்டிய திசை பற்றிய விவேகத்தை எங்கே தேடுவது? நமது பழக்கங்களால் நமக்குள் எழும் தப்பெண்ணங்களிலோ மற்றும் நமது குடும்பங்கள், நமது நாடு அல்லது நமது உலகம் ஆகியவற்றினுடைய சூழ்நிலை தாக்கங்களிலோ அல்ல. மாறாக நமக்குள் உள்ள சக்தியின் வழிகாட்டும் குரலில் அந்த விவேகத்தை தேட வேண்டும். சத்தியம் என்பது ஒரு சித்தாந்தம் அல்ல, தத்துவ ரீதியாக ஊகிக்கும் முறையும் அல்ல, அறிவுசார் நுண்ணறிவு அல்ல. சத்தியம் என்பது மெய்ப்பொருளுடன் மிகவும் சரியான தொடர்பு கொள்வதாகும். மனிதனுக்கு அவனுடைய உண்மையான இயல்பான தானே ஆன்மா என்பது பற்றிய அசைக்க முடியாத ஞானம்தான் சத்தியம். தினசரி வாழ்க்கையில் ஆன்மீக ஞானத்தால் வழிகாட்டப்படுகிற ஓர் உணர்வு நிலையே சத்தியமாகும். அது குறிப்பிட்ட செயல்களை செய்வதற்கு யாரேனும் ஒருவர் கூறுகிறார் என்பதற்காக அல்லாமல் அவை சரியானவை என்பதற்காக நம்மை தூண்டுகிறது. இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவுடன் நேரடி தொடர்பில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் அனைத்து ஞானம் மற்றும் அறியும் தன்மையுடன் நேரில் தொடர்பு இருக்கிறீர்கள். ஞானம் வெளியிலிருந்து உள்ளே நிரப்பப்படுவது அல்ல. உண்மையான ஞானத்தை எவ்வளவு அதிகமாகவும் எவ்வளவு விரைவாகவும் உங்களால் அடைய முடியும் என்பதை தீர்மானிப்பது உங்கள் உள்வாங்கும் தன்மையின் அளவும் ஆற்றலுமே ஆகும். ஒரு பிரச்சனை வரும்போது அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்காமல் உங்களை அதிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான செயல்பாட்டின் ஒவ்வொரு சாத்தியமான வழியையும் பற்றி சிந்தியுங்கள். உங்களால் சிந்திக்க முடியாவிட்டால் உங்களுடைய குறிப்பிட்ட பிரச்சனையை மற்றவர்களுடைய இதே மாதிரியான பிரச்சனையுடன் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுடைய அனுபவத்திலிருந்து எவ்வழிகள் தோல்விக்கும் எவ்வழிகள் வெற்றிக்கும் வழிகோலுகின்றன என்பதையும் கற்றுக்கொள்ளுங்கள். நியாயமானதாகவும் நடைமுறைக்கேற்றதாகவும் தோன்றும் வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து அவற்றை செயலாற்றுவதில் தீவிரமாக ஈடுபடுங்கள். பிரபஞ்ச நூலகம் முழுவதும் உங்களுக்குள் மறைந்துள்ளது. நீங்கள் அறிய விரும்பும் அனைத்தும் உங்களுக்குள்ளேயே உள்ளது. அவற்றை வெளிக்கொணர்வதற்கு ஆக்கப்பூர்வமாக சிந்தியுங்கள். ஒருவேளை நீங்கள் உங்கள் குழந்தையை பற்றியோ அல்லது உங்கள் உடல்நிலை குறித்தோ அல்லது ஒரு அடமான தொகை செலுத்துதல் பற்றியோ தீவிரமான கவலையோடு இருக்கலாம். ஒரு உடனடி தீர்வை காணாமல் நீங்கள் அந்த சூழ்நிலையை பற்றி கவலைப்பட ஆரம்பிக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? ஒரு தலைவலி, நரம்பு தளர்ச்சி, இதய கோளாறு. நீங்கள் உங்களை குறித்தும் உங்களது பிரச்சனைகள் குறித்தும் தெளிவாக ஆராயாததால் ஆராயாததால் உங்களது உணர்வுகளையோ அல்லது நீங்கள் எதிர்கொண்டுள்ள சூழ்நிலையோ எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வருவது என உங்களுக்கு தெரியவில்லை. கவலைப்பட்டு நேரத்தையும் விரயம் செய்வதற்கு பதிலாக அந்த பிரச்சனைக்கான காரணத்தை எவ்வாறு களைவது என்பது பற்றி ஆக்கப்பூர்வமாக சிந்தியுங்கள். ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட விரும்பினால் உங்களது பிரச்சனையை அமைதியாக ஆராய்ந்து அந்த விஷயத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் உள்ள கருத்துக்களை ஒவ்வொன்றாக எழுதுங்கள். பின் உங்களது குறிக்கோளை நிறைவேற்ற சிறந்த வழிமுறைகளை எவை என தீர்மானியுங்கள். உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிவர எப்பொழுதும் ஒரு வழி இருக்கும். மேலும் வெறுமனே அதை பற்றி கவலை கொண்டிராமல் தெளிவாக சிந்திப்பதற்கும் உங்களது கவலைக்கான காரணத்தை எவ்வாறு களைவது என்று யோசிப்பதற்கும் நீங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு வல்லுநராகி விடுவீர்கள். வெற்றிகரமான அனைத்து ஆண்களும் பெண்களும் ஆழ்ந்த ஒருமுகப்படுத்துதலில் அதிக நேரம் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் தங்களது மனங்களிலுள் ஆழ்ந்து மூழ்கி அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகள் என்றும் முத்துக்களை பெற முடிகிறது. உங்கள் எண்ணத்தை சிதற செய்யும் எல்லா விஷயங்களிலிருந்தும் கவனத்தை எப்படி விலக்கி ஒரே ஒரு விஷயத்தின் மீது ஒருமுகப்படுத்துவது என நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்குள் தேவைப்படுவதையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் எப்படி இருப்பது என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். விவேகமான முடிவெடுக்கும் திறனை வளர்த்தல். மனம் அமைதியுடன் இருக்கும்பொழுது எவ்வளவு விரைவாக, எவ்வளவு எளிதாக, எவ்வளவு அழகாக ஒவ்வொன்றையும் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஓர் அமைதியான மனிதர் தனது கண்களில் நிறைந்த அமைதியையும், தனது முகத்தில் கூர்ந்த புத்திசாலித்தனத்தையும், தனது மனதில் சரியான கிரகிக்கும் தன்மையையும் பிரதிபலிக்கிறார். அவர் உறுதியுடன் மற்றும் உடனுக்குடன் செயல்புரியும் ஒரு யோகதா சத்சங்க பாடங்களில் போதிக்கப்படுகின்ற மன ஒருமுகப்பாட்டினை குறித்த விஞ்ஞானபூர்வமான யோக உத்திகளை பற்றிய ஒரு குறிப்பு. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் மனிதராவார். ஆனால் அவர் திடீரென்று தனக்கு தோன்றும் உணர்ச்சிகளின் உந்துதல்களுக்கும் ஆசைகளுக்கும் ஆட்படுவதில்லை. எப்பொழுதும் முதலில் நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்பதை, அது உங்களை எவ்விதம் பாதிக்கும் என்பதையும் சிந்தியுங்கள். உணர்ச்சிகளின் உந்துதல்களால் செயல்படும் சுதந்திரம் அல்ல. ஏனெனில் தவறான செயல்களிலிருந்து விரும்பத்தகாத விளைவுகளினால் நீங்கள் கட்டுப்பட்டு விடுவீர்கள். ஆனால் உங்களது விவேகம் உங்களுக்கு நல்லது என்று கூறும் செயல்களை செய்வது முழு விடுதலை அடைய செய்வதாகும். அத்தகைய விவேக வழிகாட்டப்பட்ட செயல் ஒரு தெய்வீக வாழ்க்கைக்கு வழிகோலுகிறது. மனிதன் ஒரு மனோரீதியான தானியங்கி இயந்திரமாக உந்துணர்வு மூலமாக மட்டுமே செயல்படும் விலங்கினைப் போல் இருக்கக்கூடாது. சிந்திக்காமல் இருப்பது உங்களுக்குள் உறையும் பரம்பொருளுக்கு எதிரான பெரும் பாவமாகும். நாம் என்ன செய்கின்றோமோ அதை பற்றி உணர்ந்திருக்கும் சிந்தனையோடு இருக்க வேண்டும். நாம் செயலாற்றுவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். நாம் நம் மனங்களை எவ்வாறு உபயோகிக்க வேண்டும் என கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நாம் விருத்தி அடைந்து இறைவனுடனான நமது ஒன்றிய தன்மையை உணர்ந்து கொள்ளலாம். நாம் செய்யும் ஒவ்வொன்றும் முன்கூட்டியே சிந்தித்த எண்ணத்தின் விளைவாக இருக்க வேண்டும். ஒரு மாணவி ஒரு பெருந்தவற்றை செய்துவிட்டார். நான் எப்பொழுதும் நற்பழக்கங்களையே வளர்ந்து வந்துள்ளேன். இந்த துர்பாக்கியம் எனக்கு நேர்ந்தது நம்பத்தகாததாக தோன்றுகிறது என புலம்பினார். உன் தவறு என்னவெனில் நற்பழக்கங்களை சார்ந்திருந்து சரியாக முடிவெடுக்கும் விவேக சக்தியை வளர்க்காமல் அலட்சியம் செய்ததாகும். பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், சாதாரணமான மற்றும் பரிச்சயமான சூழ்நிலைகளில் உங்கள் நற்பழக்கங்கள் உங்களுக்கு உதவும்.
ஆனால் ஒரு புதிய சிக்கல் எழும்போது உங்களுக்கு வழிகாட்ட அவை போதுமானவை அல்ல. எப்பொழுது பகுத்தறிவு தேவைப்படுகிறது? ஆழ்ந்த தியானத்தின் மூலம் எல்லாவற்றிலும் அசாதாரணமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது கூட சரியான பாதையை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்வீர்கள். மனிதன் ஒரு தானியங்கி இயந்திரம் அல்ல. எனவே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட சட்டங்கள் மற்றும் வளைக்க முடியாத நன்னெறி போதனைகள் ஆகியவற்றை வெறுமனே கடைப்பிடிப்பதன் மூலம் அவன் எப்பொழுதும் புத்திசாலித்தனமாக வாழ முடியாது. பலவிதமான அன்றாட சிக்கல்கள் மற்றும் நிகழ்வுகளில் நல்ல முடிவு எடுக்கவல்ல விவேகத்தை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு இருப்பதை நாம் காணலாம். அமைதியின்மை மனதை அலைக்கழிந்து சிதற செய்வது, பார்வையை மங்கலாக்கி தவறாக புரிந்து கொள்வதற்கு காரணமாகிறது. மனக்கிளர்ச்சி உங்கள் பார்வையை மங்க செய்யும். மாறும் மனநிலைகள் உங்கள் பார்வையை மங்க செய்யும். பெரும்பாலான மனிதர்கள் தங்களின் மனநிலைகளை பொறுத்தே செயல்படுகின்றனர், அவர்களுடைய புரிந்து கொள்ளும் அறிவினால் அல்ல. புரிந்து கொள்ளும் அறிவு என்பது உங்கள் உள்ளத்தின் பார்வை, உங்கள் ஆன்மாவின் பார்வை திறன் மற்றும் உங்கள் இதயத்தின் தொலைநோக்கியாகும். புரிந்து கொள்ளும் அறிவு என்பது அமைதியான புத்தி கூர்மை மற்றும் இதய தூய்மை ஆகியவற்றின் ஒரு சமநிலையாகும். மனக்கிளர்ச்சி உங்களை தவறான செயல்கள் செய்ய இட்டு செல்லும் சிதைந்த உணர்வாகும். மேலும் புத்தியால் மட்டுமே வழிகாட்டப்படுகின்ற புரிந்து கொள்ளும் அறிவு இரக்கமற்றது. இது கூட உங்களை தவறிழைக்க கற்பிக்கும். உங்களிடம் சரிசமமான புரிந்து கொள்ளும் அறிவு இருக்க வேண்டும். உங்களுடைய புரிந்து கொள்ளும் அறிவு இதயம் மற்றும் மூளை ஆகிய இரண்டாலும் ஆளப்பட்டால் பிறகு உங்களையும் மற்றவர்களையும் காண்பதற்கு நீங்கள் தெளிவான பார்வையை பெறுவீர்கள். உங்களுடைய புரிந்து கொள்ளும் அறிவை தாக்கும் பல தப்பெண்ணங்களை நீங்கள் ஆராய வேண்டும். ஒரு முடிவு எடுக்கின்ற அல்லது நடவடிக்கை எடுக்கின்ற எந்த நேரத்திலும் நீங்கள் அதை செய்வது புரிந்து கொள்ளுதல் மூலமாகவோ அல்லது உணர்ச்சி வசப்படுவதாலோ அல்லது உங்கள் மனதில் உள்ள வேறு சில தப்பெண்ணத்தின் தாக்கத்தாலோ என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் பேராசை அல்லது கோபத்திற்கு வசப்பட்டிருக்கும் வரை, நீங்கள் மற்றவர்களின் தவறான எண்ணத்தின் தாக்கத்திற்கு ஆளாகியிருக்கும் வரை, மற்றவர்களுடைய தவறான புரிதலினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் வரை, உங்களுடைய சொந்த புரிந்து கொள்ளும் அறிவு தெளிவற்றதாகவே இருக்கும். மனித பகுத்தறிவு எப்பொழுதும் நல்ல மற்றும் தீய செயல்களுக்கு ஒரே மாதிரியான சாதபாதகங்களை காண முடியும். அது இயல்பாகவே விசுவாசமற்றது. விவேகம் ஒரே ஒரு துருவ வழிகாட்டியை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது: ஆன்மா. இரு மனிதர்களை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அவர்களது வலப்பக்கம் வாழ்க்கை என்கிற பள்ளத்தாக்கும் இடப்பக்கம் மரணம் என்கிற பள்ளத்தாக்கும் உள்ளன. அவர்கள் இருவருமே பகுத்தறிவாதிகள். ஆனால் ஒருவர் வலப்பக்கமும் மற்றொருவர் இடப்பக்கமும் போகிறார். ஏன்? ஏனென்றால் ஒருவர் தனது பகுத்தறிவையும் திறனை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். மற்றொருவர் தவறான பகுத்தறிவு வாதங்களுக்கு இடம் கொடுத்ததன் மூலம் அந்த திறனை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொன்றிலும் உங்களுடைய உள்நோக்கங்களை கவனியுங்கள். பேராசையுள்ள மனிதன் மற்றும் யோகி ஆகிய இருவருமே உண்கின்றனர். ஆனால் உண்ணுதல் பேராசையுடன் அடிக்கடி சம்பந்தப்படுத்தப்படுவதால் அது ஒரு பாவச் செயல் என நீங்கள் கூறுவீர்களா? இல்லை. பாவம் என்பது எண்ணத்திலும் உள்நோக்கத்திலும் அடங்கியுள்ளது. உலக மனிதன் தனது பேராசையை திருப்தி செய்ய உண்கிறான்.
யோகி தனது உடலை நன்கு பேண உண்கிறான். இதில் மிகுந்த வித்தியாசம் உள்ளது. அதுபோலவே ஒரு மனிதன் கொலைக் குற்றம் செய்ததினால் தூக்கிலிடப்படுகிறான். வேறொரு மனிதன் தனது நாட்டைக் காப்பாற்ற போர்க்களத்தில் அநேக மனிதர்களைக் கொல்கிறான். அதற்காக அவன் ஒரு பதக்கம் பெறுகிறான். மறுபடியும் இதில் வித்தியாசப்படுவது உள்நோக்கமே. நீதி நெறியாளர்கள் ஆணித்தரமான விதிமுறைகளை உருவாக்குகின்றனர். ஆனால் நீங்கள் ஒரு தானியங்கி இயந்திரமாக இருக்காமல் உணர்ச்சிகளின் சுய கட்டுப்பாட்டுடன் இந்த சார்பு உலகில் நீங்கள் எவ்வாறு வாழ முடியும் என்று காண்பிக்க நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுகளை கொடுக்கின்றேன். வாழ்வதற்கான விஞ்ஞானபூர்வமான வழி உங்கள் அகத்தே சென்று நீங்கள் செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என உங்களையே கேட்டுக்கொண்டு உங்களுக்குள் நீங்களே முற்றிலும் உண்மையானவராக இருந்தாலும் உங்களுடன் நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் தவறிழைக்க நேரிடாது. அப்படியே நீங்கள் தவறிழைக்க நேரிட்டாலும் உங்களால் விரைவாக உங்களை திருத்திக் கொள்ள இயலும். ஒவ்வொரு காலையும் இரவும் அமைதி அல்லது ஆழ்ந்த தியானத்திற்குள் செல்லுங்கள். ஏனெனில் உண்மைக்கும் தவறுக்கும் இடையே பகுத்துணர ஒரே வழி தியானம் மட்டுமே. உங்களுக்குள்ளே உள்ள தெய்வீக விவேக சக்தியான உங்கள் மனசாட்சியால் வழி நடத்தப்பட கற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் மனசாட்சியின் ஆலயத்தில் இரகசிய குரலாவான். அத்துடன் அவன் உள்ளுணர்வின் ஒளியாவான். நீங்கள் தவறு செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், உங்களுடைய முழு இருப்பும் உங்களுக்கு கூறுகின்றது. உங்களுக்குள் கூறுகின்றது. மேலும் அந்த உணர்வுதான் இறைவனின் குரலாகும். நீங்கள் அவனுக்கு செவிசாய்க்காவிட்டால் அவன் மௌனமாக இருந்து விடுகிறான். ஆனால் உங்கள் மாயையிலிருந்து நீங்கள் விழிப்புற்று சரியானதை செய்ய விரும்பும் போது அவன் உங்களுக்கு வழிகாட்டுவான். இறைவனுடைய குரலாகிய மனசாட்சியின் உள்முகக் குரலை இடைவிடாது பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் ஒரு உண்மையான நன்னெறியாளராக, ஒரு உயர்ந்த ஆன்மீகவாதியாக, ஒரு அமைதியான மனிதராக ஆவீர்கள். உள்ளுணர்வு ஆன்மாவின் உள்நோக்கு. மனம் அமைதியாக இருக்கும் வேளைகளில் உள்ளுணர்வு ஆன்மாவின் வழிகாட்டுதலாக மனிதனுக்குள் இயற்கையாகவே தோன்றுகிறது. யோக விஞ்ஞானத்தின் குறிக்கோள் மனத்தை அமைதிப்படுத்தி நெறி பிறழாத வகையில் நம் உள்ளிருக்கும் தெய்வீக குரலின் தவறில்லாத ஆலோசனையை கேட்டு செய்யலாம் என்பதுதான். உன் எல்லா பிரச்சனைகளையும் தியானத்தின் மூலமே தீர்த்துக்கொள். லாஹிரி மகாசயர் கூறினார், உள்ளாற்றல் வாய்ந்த வழிகாட்டுதலுக்கு உன்னை பொருத்தமாக்கிக் கொள். வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு குழப்பத்திற்கும் தெய்வீக குரலிடம் விடையுண்டு. தொந்தரவுகளை தனக்குத்தானே வரவழைத்துக் கொள்வதில் மனிதனின் திறமை முடிவதற்காக தோன்றினாலும் ஆதியந்தமற்ற ஆபத்சகாயனின் ஆதார ஆற்றல் ஒன்றும் குறைந்ததில்லை. நாம் இறைவனை மட்டும் சார்ந்திருக்க வேண்டும் என அவன் விரும்புவதன் பொருள் நமக்காக நாமே சிந்திக்கக் கூடாது என்பதல்ல. நீங்கள் உங்களுடைய தொடக்க முயற்சியை பயன்படுத்த வேண்டுமென அவன் விரும்புகிறான். கருத்து என்னவெனில், நீங்கள் முதலில் இறைவனுடன் உணர்வுபூர்வமான இசைவை நாடத் தவறினால் நீங்கள் மூல ஆதாரத்தையே துண்டித்து விடுகிறீர்கள். அதனால் அவனது உதவியை உங்களால் பெற முடிவதில்லை. அனைத்து விஷயங்களிலும் முதலில் அவனை நீங்கள் நாடும்பொழுது அவன் உங்களை வழிநடத்துவான். உங்களது தவறுகள் என்ன என்பதை அவன் உங்களுக்குள் வெளிப்படுத்துவான். அதனால் நீங்கள் உங்களையும் உங்களது வாழ்க்கையின் போக்கையும் மாற்றிக்கொள்ள இயலும்.
உங்களுக்குள் அமைதியை உணரும் வரை நீங்கள் அமர்ந்து இறைவன் மீது தியானம் புரிவது மனத்தின் லட்சக்கணக்கான விளக்கங்களை விட மேலானது என்பதை நினைவு கொள்ளுங்கள். பிறகு இறைவனிடம் கூறுங்கள். பல கோடிக்கணக்கான வெவ்வேறு எண்ணங்களை நான் சிந்தித்தாலும் கூட என் பிரச்சினையை என்னால் தனியாக தீர்த்துக் கொள்ள முடியாது. ஆனால் அதை உன் திருக்கரங்களில் ஒப்படைத்து முதலில் உனது வழிகாட்டுதலுக்காக வேண்டி பிறகு ஒரு சாத்தியமான தீர்வுக்காக பலவித கோணங்களில் சிந்திப்பதை விடாமல் பின்தொடர்ந்து நான் அதற்கு தீர்வு காண முடியும். தமக்குத் தாமே உதவி கொள்பவருக்கு இறைவன் உதவி புரிகிறான். தியானத்தில் இறைவனை பிரார்த்தித்த பின் உங்கள் மனம் அமைதியாகவும் நம்பிக்கை நிறைந்தும் இருக்கும் பொழுது உங்களது பிரச்சினைகளுக்கு பல்வேறு விடைகள் இருப்பதை நீங்கள் காண முடியும். மேலும் உங்கள் மனம் அமைதியாக இருப்பதால் உங்களால் மிகச்சிறந்த தீர்வை தேர்ந்தெடுக்க இயலும். அந்த தீர்வை கடைப்பிடியுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதுவே உங்கள் தினசரி வாழ்வில் சமய விஞ்ஞானத்தை பிரயோகித்தல் ஆகும். மனித வாழ்வு நாம் இறைவனுடைய விருப்பத்துடன் ஒன்றுபடும் வரை துன்பத்தினால் சூழப்பட்டுள்ளது. இறைவனின் சரியான பாதை அகந்தையுடன் கூடிய புத்திக்கு பெரும்பாலும் திகைப்பாகவே இருக்கிறது. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் கூறினார், இறைவன் ஒருவன்தான் நமக்கு வேறு தவறில்லாத ஆலோசனையை அளிக்க முடியும். மகா பிரபஞ்சத்தின் பாரத்தை அவனன்றி யார் சுமக்க முடியும்? நாம் தெய்வத்தந்தையை அறிந்து கொள்ளும் பொழுது நமது பிரச்சினைகளுக்கு மட்டுமல்லாமல் உலகை சூழ்ந்துள்ள பிரச்சினைகளுக்கும் நம்மிடம் பதில்கள் இருக்கும். நாம் எதற்காக வாழ்கின்றோம்? நாம் எதற்காக சாகின்றோம்? ஏன் இப்போதைய நிகழ்வுகள் மற்றும் ஏன் அந்த கடந்த கால நிகழ்வுகள்? எல்லா மனிதர்களின் எல்லா வினாக்களுக்கும் விடையளிக்கும் இந்த ஞானியாவது உலகில் எப்பொழுதாவது வருவாரா என்பது எனக்கு சந்தேகம்தான். ஆனால் நமது இதயங்களுக்கு தொல்லை கொடுக்கும் வாழ்க்கையின் ஒவ்வொரு புதிரும் தியானம் என்ற ஆலயத்தில் விடுவிக்கப்படும். நாம் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது வாழ்க்கை புதிர்களுக்கான விடைகளை அறிவோம். மேலும் நமது எல்லா இன்னல்களுக்கான தீர்வையும் காண்போம். உறுதிமொழி. தெய்வத்தந்தையே, நான் பகுத்தாராய்வேன், நான் தீர்மானிப்பேன், நான் செயலாற்றுவேன். ஆனால் நான் ஆற்ற வேண்டிய சரியான செயலுக்கான என் பகுத்தறிவு, தீர்மானம் மற்றும் செயல் ஆகியவற்றை நீ வழிநடத்துவாயாக.